மோடி ட்ரம்புக்கு நன்றி சொன்ன புதின், உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு காரணமே நீங்க தான். உக்ரைனில் 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு வாஷிங்டன் முன்மொழிந்த யோசனையை ரஷ்ய அதிபர் vladimir putin ஏற்றுக்கொண்டார். ஆனால் அதில் சில நுணுக்கங்களை மற்றும் தீவிரமான கேள்விகளும் இருப்பதாகவும் கூறியுள்ளார். அதாவது உக்ரைனில் 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு வாஷிங்டன் முன்மொழிந்த யோசனையை ரஷ்ய அதிபர் vladimir putin ஏத்துக்கிட்டாரு. ஆனா அதுல சில நுணுக்கங்கள் மற்றும் தீவிரமான கேள்விகள் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஒரு பிரஸ் மீட்ல பேசின புதின், இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணின அமெரிக்க அதிபர் donald trump மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உலக தலைவர்களுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு உக்ரைன் விஷயத்துல அதிக கவனம் செலுத்தினதற்கு நன்றி அப்படின்னும், எல்லாருக்கும் நிறைய வேலை இருக்கும், ஆனாலும் நிறைய நாட்டு தலைவர்கள், சீன அதிபர், இந்திய பிரதமர் மற்றும் பிரேசில் அதிபர், தென்னாப்பிரிக்கா குடியரசுத் தலைவர்னு நிறைய பேர் இதுல நேரம் ஒதுக்குறாங்க. சண்டை சச்சரவுகளை நிறுத்தி உயிர் சேதத்தை தடுக்கிறதுக்காக அவங்க பண்ற உதவிக்கு நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு புதின் சொல்லியிருக்காரு. 2022 பிப்ரவரியில ரஷ்யா உக்ரைன் மேல முழு வீச்சுல படையெடுத்ததுல இருந்து இந்த போர் நடந்துட்டு இருக்கு. இதனால நிறைய உயிர் சேதமும் பொருளாதார இழப்பும் ஏற்பட்டிருக்கு. இதை முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு புதுசா முயற்சி நடந்துட்டு இருக்கிற நேரத்துல இந்த அறிக்கையும் வந்திருக்கு. கடந்த மாதம் வெள்ளை மாளிகையில ட்ரம்பை சந்திச்சப்போ இந்தியா இந்த போர்ல நடுநிலையா இல்லைன்னு பிரதமர் நரேந்திர மோடி தெளிவா சொல்லிட்டாரு. அதாவது அவர் சொன்னது, இந்தியா நடுநிலையா இல்ல, இந்தியா அமைதி பக்கம், இந்த போர்க்காலம் இல்லைன்னு நான் ஏற்கனவே புடின் கிட்ட சொல்லிட்டேன். ட்ரம்ப் எடுக்கிற முயற்சிகளுக்கு நான் ஆதரவு கொடுக்கிறேன்னு மோடி சொல்லியிருந்தாரு. இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதுல இருந்து இந்தியா தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கும் தூதரக ரீதியிலான தீர்வுக்கும் அழைப்பு விடுத்துட்டு இருக்கு. மோடி, புடின் மற்றும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரெண்டு பேர்கிட்டையும் பேசி அமைதியான தீர்வுக்கான வலியுறுத்தியும் இருக்காரு. மேலும் புடின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினோட கருத்துக்கு பிறகு ரஷ்யா அதிபருடைய பதில் நம்பிக்கை அளிக்குது, ஆனா முழு திருப்தியா இல்லைன்னு ட்ரம்ப் சொல்றாரு. வெள்ளை மாளிகையில நோட்டோ தலைவர் மார்க் ரூட்டோவை சந்திச்சப்போ அவர் ரொம்ப நம்பிக்கை தர மாதிரி ஒரு அறிக்கையும் விட்டாரு. ஆனா அது முழுசா இல்லை. ரஷ்யா அதுல இருக்கா இல்லையான்னு பார்ப்போம், இல்லைன்னா அது உலகத்துக்கு ரொம்ப ஏமாற்றம் இருக்கும் அப்படின்னும் ட்ரம்ப் செய்தியாளர்கள் கிட்ட சொன்னாரு. எந்த நிபந்தனையும் இல்லாம போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கணும்னு அமெரிக்கா ரஷ்யாவை வலியுறுத்தி இருக்கு. ஆரம்பத்துல தயங்கின உக்ரைன் சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தையில அமெரிக்கா ஆதரவு கொடுத்த 30 நாள் போர் நிறுத்த திட்டத்திற்கு ஒத்துக்கிட்டாங்க. பிப்ரவரி 28ஆம் தேதி வெள்ளை மாளிகையில ட்ரம்ப் மற்றும் ஜெலன்ஸ்கி நேரடியாக சந்திச்சு பேசினதுக்கு அப்புறம் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. லட்சக்கணக்கான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறிட்டாங்க. நகரங்கள் எல்லாம் தரைமட்டமாகிடுச்சு. தொடர்ந்து சண்டை நடந்து உயிர் சேதம் ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த போர் நிறுத்த திட்டம் ஒரு முக்கியமான நடவடிக்கையா பார்க்கப்படுது. ஆனா புடின் சில கவலைகளையும் நிபந்தனைகளையும் சொல்றதால நிரந்தர அமைதி கிடைக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.